நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள tamil உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான காலை வணக்கங்கள். நம்ம எல்லாருக்குமே மனதில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆசை, நோயற்ற வாழ்க்கை, இளமையாக இருக்க வேண்டும், பார்ப்பவர்கள் அனைவரும் நாம் அழகாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறது தான். நம்மில் நிறைய பேருக்கு அது சாத்தியமான விஷயம்தான் அப்படிங்கிற ஒரு உண்மை கூட நாம் தெரியாமல் இருக்கிறோம். இன்றைக்கு ஒரு பதினைந்து வயது இருக்கக்கூடிய குழந்தையை பார்க்கும்போது அந்த குழந்தைக்கு முகத்தில் ஏற்படுகின்ற முகப்பருக்களும், அதே போல் தோள்களில் ஏற்படுகின்ற மாற்றங்களும், தலைமுடியில் ஏற்படுகின்ற மாற்றங்களும் பெரிய மனச்சுமையை கொடுக்கறத பார்க்குறோம். முப்பது வயதில் சர்க்கரை நோய், முப்பத்தைந்து வயதில் உடல் எடை அதிகரிப்பது, நாற்பது வயதில் இதய நோய், ஐம்பது வயதில் சொல்ல முடியாத அளவுக்கு மூட்டு வலிகள், முதுகுத்தண்டு வலிகள்னு மீண்டும் மீண்டும் இன்றைக்கு நோய்களோடும் மருந்துகளோடும் போராடி கொண்டிருக்கிறோம். ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பு சித்தர் பெருமான்களும் இன்றைக்கு tamil மருத்துவ முறை சார்ந்த அறிஞர்களும் எவ்வாறு ஆரோக்கியமாக வாழ்வது அப்படிங்கிறதை பற்றி நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறத பார்க்கணும். ஆனால் அந்த நிறைய விஷயங்கள் தினசரி அந்த விஷயங்களை நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில் கொண்டு போக முடியுமான்னா நம்ம எல்லாருக்கும் மனதில் ஒரு சந்தேகம். சார், எனக்கு பன்னெண்டு மணி நேரம் ஆஃபீஸ் இருக்குது, அது கூட குழந்தைகளை பார்க்கணும், வீட்டு வேலைகளை கவனிக்கணும், எப்படி சார் நான் என்னை பார்த்துக்கிறது? குழப்பமான மனநிலையில் நம்ம இருக்கோம் இல்லையா? இதையெல்லாம் புரிந்து கொண்டு தான் சித்தர் பெருமான்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, காயகல்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுலபமான விஷயத்தை நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த காயகல்பத்துடைய மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உடலில் நடக்கக்கூடிய வளர்சிதை மாற்றங்கள். அதாவது நம்ம எப்படி உயிரோடு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாப்பிட்ற உணவிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய சக்தி, பிராணவாயு நாம் மூச்சு விடுவதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய சக்தி, பிரபஞ்சத்திலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய சக்தி, இந்த மூன்று சக்திகளும் ஒன்றாக சேரும்போது உருவாகக்கூடிய உயிர் சக்தி தான் நம்மளை வாழ வைக்குது. இந்த உயிர் சக்தியை உடலில் அதிக நேரம் தங்க வைத்து உண்ணக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய ஆரோக்கியமான விஷயங்கள் நம் உடலில் சேர்ந்து, நாம் விடுகின்ற மூச்சில் இருக்கக்கூடிய பிராணத்துடைய அளவு மிக அதிகமாக நம் உடலில் சேர்ந்து, அதே போல் பிரபஞ்சத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஆற்றலையும் நம் உடல் தன்னைத்தானே உறிஞ்சி கொள்ளக்கூடிய அளவுக்கு நம் உடலை பலப்படுத்தக்கூடிய சிகிச்சைக்கு தான் காயகல்ப சிகிச்சைன்னு பேர். இந்த காயகல்பமாக இருக்கக்கூடிய மருந்துகளில் மிகச் சுலபமாக நமக்கு கிடைக்கக்கூடிய மருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா கடுக்காய் தான். இன்றைக்கு கடுக்காயுடைய நிறைய வகையான மருத்துவ குணங்கள் இருந்தாலும் கூட ஏன் கடுக்காய் தாயை விட சிறந்த ஒரு மூலிகை அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கு உங்களோடு நான் விளக்கமாக பேசப்போகிறேன். பொதுவாக நம்முடைய உடல் எவ்வாறு இயங்குகிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டோம்னா நம்ம என்ன சொல்லுவோம்? இன்றைக்கி வந்து லிவர் ஒர்க் பண்ணுது, ஹார்ட் ஒர்க் பண்ணுது, மூளை வேலை செய்யுது, நரம்பு மண்டலம் வேலை செய்யுதுன்னு சொல்லுவோம். அப்போ இதெல்லாம் வேலை செய்யுது அப்படின்னும் போது இன்றைக்கு சாதாரணமாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகளும் சத்து மாத்திரைகளும் இன்றைக்கு நம்மளை ஆரோக்கியமாக தானே வைக்கணும். ஏன் நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறது இல்லை? ஏன் ஆரோக்கியமாக இருக்கிறது இல்லை அப்படின்னா, உடலை தாண்டி, உடல் உறுப்புகளை தாண்டி, இரத்த பரிசோதனைகளை தாண்டி, ஸ்கேன் பரிசோதனைகளை தாண்டி உடலுடைய சக்தி ஓட்டம் அப்படின்னா என்னன்னே தெரியாத ஒரு சமூகமாக நாம் மாறிப்போனது தான். முதல்ல உடலில் முக்கியமான காரணிகள் அப்படின்னு சொல்லுவது எது? உடலே பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்து காரணிகளால் ஆனது. பஞ்சபூதங்கள்னா என்ன? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த ஐந்தும் தான் பஞ்சபூதங்கள். இந்த பஞ்சபூதங்கள் உடல்ல உடலுடைய செயல்பாட்டுக்காக உருவாக்கி இருக்கக்கூடிய மூன்று விஷயங்கள் தான் வாதம், பித்தம், கபம்னு சொல்லக்கூடிய மூன்று தோஷங்கள். இந்த வாதம், பித்தம், கபம் அப்படிங்கிறது ஃபங்க்ஷனல் எலிமெண்ட்ஸ். இதை நாம் உணரத்தான் முடியுமே தவிர இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஒரு இரத்த பரிசோதனையிலேயோ மற்றதிலேயோ கண்டுபிடிக்க முடியாது. இந்த வாத பித்த கபம் உடல்ல இருக்கக்கூடிய ஸ்தூல சரீரம்னு நம்ம சொல்லக்கூடிய நம்ம செரிமான மண்டலத்திலிருந்து உருவாகக்கூடிய சத்துக்கள், நம்முடைய இரத்த மண்டலம், எலும்பு மண்டலம், தசை மண்டலம், எலும்பு மஜ்ஜை மண்டலம், இனப்பெருக்க மண்டலம்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு தசை மண்டலத்திலையும் ஃபிசிக்கலாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயத்திலையும் அதோடைய செயல்பாடுகளை கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி வந்து ஒரு குழந்தை ஒரு வாலிபன் ஆகிறது, ஒரு வாலிபன் ஒரு இளைஞன் ஆகிறான், இளைஞன் ஒரு வயது முதிர்ந்த இளைஞன் ஆகிறான், அதுக்கப்புறம் வயதான தோற்றம், இந்த வளர்சிதை மாற்றத்திற்கு தேவையான விஷயத்தை இந்த வாத பித்த கபம்ங்கிற மூன்று விஷயங்கள் நம்ம உடம்புல படிப்படியாக செய்து கொண்டே வருவதை நம்ம பார்க்கணும். இவ்வளவுதான் உடம்பானா கிடையாது. இதற்கு உட்புறமாக நம்ம போறோம்னா வர்மங்கள் இருக்கிறத பார்க்குறோம். உடல் முழுவதும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நூற்றி எட்டு வர்ம புள்ளிகளால் ஆகி இருக்கிறத பார்க்குறோம். இந்த வர்ம புள்ளிகள் அப்படிங்கிறது உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை இருக்கக்கூடிய சக்தி ஓட்டங்களை சீரமைத்து நம் உடலில் ஏற்படுகின்ற நோய்களையும் நோய்த்தன்மையான விஷயங்களையும் மாற்றி ஆரோக்கியத்தையும் வளர்சிதை மாற்றத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய காரணிகளாக இந்த வர்ம புள்ளிகள் இருக்கிறத பார்க்குறோம். இந்த வர்ம புள்ளிகளுக்கு அடுத்த நிலையில அவயங்கள் இருக்கிறத பார்க்குறோம். அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம், அஞ்சு அவயங்கள் இருக்கிறத பார்க்குறோம். அன்னமய கோஷம் அப்படிங்கிறது நாம் உண்ணக்கூடிய உணவால் உருவாகக்கூடியது. பிராணமய கோஷம் நம்முடைய காற்று ஆக்சிஜன் மூலமாக உருவாகக்கூடியது. மனோமய கோஷம் நம்முடைய சிந்தனை எவ்வாறு நம்முடைய ஆரோக்கியத்திற்கும் ஆக்கப்பூர்வமான வாழ்க்கைக்கும் உதவுகிறது அப்படின்னு சொல்லக்கூடியது. இன்றைக்கு விஞ்ஞானமய கோஷம் இன்டெலிஜென்ஸ், புதிய விஷயங்களை நாம் புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு வாழ்க்கையை தினசரி மாற்றிக்கொண்டிருக்கிறோமே அதற்கு உதவக்கூடியது. ஆனந்தமய கோஷம் முழுமையான நிறைவை நம் உடல் அடைந்த பிறகு நாம் வெளியிடக்கூடிய பிரபஞ்ச சக்தி, உள்வாங்கக்கூடிய பிரபஞ்ச சக்தி நம்மை சுற்றி இருப்பவர்களை எப்படி ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக இருக்க வைக்கிறதுன்னு சொல்றது தான் ஆனந்தமய கோஷம். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய எல்லா சித்தர்களும் அவர்களுடைய அன்னமய கோஷத்திலிருந்து ஆனந்தமய கோஷம் வரை முழுமையான ஆரோக்கியத்தை அடைந்ததுனால தான் அவர்களால் பிரபஞ்சத்தையும் நம்மையும் புரிந்து கொண்டு நமக்கு வேண்டிய விஷயங்களை சொல்லிக் கொடுக்க முடிகிறது. இதோட உடம்பு முடிஞ்சிருச்சா? இல்லை. இதுக்கப்புறமா தான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஏழு சக்கரங்கள் வருவதை பார்க்கிறோம். மூலாதாரத்திலிருந்து சஹசிரஹாரம் வரை ஏற்படுகின்ற சக்கரங்கள். இந்த சக்கரங்களுடைய வேலை பிரபஞ்சத்திலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய சக்தியை உள்ளிழுத்து அவயங்களை பலப்படுத்தி, வர்மங்களை பலப்படுத்தி, உடல்ல இருக்கக்கூடிய தாதுக்களை பலப்படுத்தி, உடல்ல இருக்கக்கூடிய வாத பித்த கபதோஷங்களை பலப்படுத்தி நம்மை ஆரோக்கியமாக வைக்கக்கூடியது தான் இந்த உடல் அமைப்பு, உடலுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது. இப்போ நம்ம ஒரு உறுப்பை பலப்படுத்தணும், ஒரு நோயை குணப்படுத்தணும் அப்படின்னா வெறும் மருந்துகள் சாப்பிடும்போது உடல்ல இருக்கக்கூடிய உறுப்புகளும் வாத பித்த கபமும் தான் மாற்றமடையுமே தவிர, ஒருவேளை நாட்பட்ட நோயாக இருந்தால், ஒருவேளை நோயுடைய தன்மை நம்முடைய வர்ம புள்ளிகளை பாதிப்பதாக இருந்தால், மனம் சார்ந்த விஷயங்கள் பாதிக்கப்படும் போது நம்முடைய அவயங்கள் பாதிக்கப்படுறதை பார்க்குறோம். நீண்ட காலமாக ஒரு நோய் நமக்கு ஏற்படும் போது நம்முடைய சக்கரங்கள்ல மிகப்பெரிய பாதிப்புகள் இருக்கிறத பார்க்குறோம். அப்போ இதெல்லாம் மாற்றணும்னா காயகல்ப மூலிகை அவசியமாகிறது இல்லையா? அந்த அழகான சுலபமான காயகல்ப மூலிகை தான் கடுக்காய். இன்றைக்கு ஏன் கடுக்காயை சாப்பிட்டா நம்ம நம்மெல்லாம் என்ன நினைக்கிறோம்னா, கடுக்காயை சாப்பிட்டா மலம் போகும், கடுக்காயை சாப்பிட்டா உடல் சுத்தமாகும், அவ்வளோதான் நம்ம பார்க்குறோம். ஆனால் கடுக்காயை சாப்பிட்டால் வாதபித்த கபத்தில் இருக்கக்கூடிய சீற்றங்கள் முதல் கொண்டு அந்த வாதபித்த கபதோஷங்கள் நம்முடைய அவயங்களிலும் வர்மங்களிலும் உடல் தாதுக்களிலும், அதைவிட முக்கியமாக நம்முடைய சக்கரங்களில் இருக்கக்கூடிய சக்தி ஓட்டத்தை கூட சீரமைக்கக்கூடிய மிகப்பெரிய அருமருந்து எதுன்னு கேட்டிங்கன்னா கடுக்காய் தான். அந்த காலத்தில் ஆதீனங்கள் நம்ம பார்க்குறோம். இப்போவும் ஆதீனங்கள் இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் ஆதீனங்கள்னு சொல்லக்கூடிய மத குருமார்கள் இருக்கக்கூடிய, சன்னியாசிகள் இருக்கக்கூடிய எல்லா இடங்களிலும் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய இரவு உணவுக்கு பிறகு அவர்கள் அனைவருமே சாப்பிடுகின்ற முக்கியமான ஒரு காயகல்ப மருந்து எதுனா கடுக்காய் தான். அந்த கடுக்காயை சாப்பிடும்போது உள்ளும் புறமும் தூய்மையடையும் அப்படிங்கிறது சித்தர் வாக்கு. உள்ளும் புறமும் தூய்மையடையும்னா வெறும் நம்ம தோலும் உள்ள இருக்க உறுப்புகளும் தூய்மையடைகிறது இல்லை. சக்கரங்களிலிருந்து, வர்மங்களிலிருந்து, அவயங்களிலிருந்து, தாதுக்களிலிருந்து தோஷங்கள் வரை அனைத்தையுமே சுத்தப்படுத்தக்கூடிய சக்தி கடுக்காய்க்கு உண்டு. அதனால தான் கடுக்காய் தாயை விட சிறந்த ஒரு மருந்து அப்படின்னு நம்ம சொல்லுவோம். காரணம், உடலுடைய ஆக்கப்பூர்வமான திசுக்களிலிருந்து உடலுடைய முழுமையான திசுக்கள் வரை சுத்தம் செய்து வளர்சிதை மாற்றத்தை சீராக்கி உடலை பலப்படுத்தக்கூடிய மிக அழகான ஒரு அருமருந்து எதுனா கடுக்காய் தான். கடுக்காயுடைய பயன்கள் நிறைய நம்ம சொல்லலாம். நம்ம வெறும் தேங்காய் எண்ணெய் எடுத்து அந்த தேங்காய் எண்ணெயை சூடு பண்ணி அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுக்காய் பொடியை போட்டு லேசாக அதை காய்ச்சி அந்த எண்ணெயை தலைக்கு தடவி அந்த எண்ணெயில் குளிக்கக்கூடிய வழக்கத்தை வைத்து கொண்டாலே பொடுகிலிருந்து தலைமுடி கொட்டுவது வரை, இளநரையிலிருந்து தலை வழுக்கை வரை வேகமாக தடைபடுவதை நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கு என்னென்னமோ தலைமுடிக்கான எண்ணெய்களை பயன்படுத்தி என்னுடைய தலைமுடியுடைய ஆரோக்கியம் சீர்கெட்டு இருக்கிறதுன்னு வருத்தத்தில் இருப்பவர்கள் அனைவருமே கடுக்காய் போட்டு காய்ச்சிய எண்ணெயை தடவினாலே உங்களுடைய தலைமுடி சார்ந்த சிரமங்கள் மிகப்பெரிய அளவில் மாற்றமடைவதை நம்ம பார்க்கலாம். கண் ஒளிக்கு கடுக்காய் மிகச்சிறந்த மருந்து. பொதுவாக பார்த்தீங்கன்னா கழுத்துக்கு மேலே இருக்கக்கூடிய நோய்கள் அனைத்திற்கும் இரவு படுக்கும்போது மருந்து சாப்பிட்டால் அது மிகப்பெரிய அளவில் உதவி செய்யுங்கிறது சித்தர்களுடைய வாக்கு. அந்த வகையில் கடுக்காய் சூரணத்தை ஒரு தேக்கரண்டி எடுத்து சிறிதளவு நெய் சிறிதளவு தேன் கலந்து இரவு படுக்கும்போது சாப்பிட்டாலே கழுத்துக்கு மேலே இருக்கக்கூடிய நோய்கள், குறிப்பாக கண் நோய்கள், காது நோய்கள், மூக்கு சார்ந்த நோய்கள், வாய் சார்ந்த நோய்களில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுவதை நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கு உடல் எடை குறைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்திற்காக போராடி கொண்டிருப்பவர்கள் நம்மில் நிறைய பேர் இருக்கிறத பார்க்கணும். உடற்பயிற்சிகள், உணவு முறைகள், வாழ்வியல் முறைகள் என்னென்னமோ நான் செஞ்சு பார்த்துட்டேன், என்னோட உடம்போட எடை குறையலன்னு வருத்தத்தில் இருப்பவர்கள் அனைவருமே கடுக்காய் சூரணத்தை ஒரு தேக்கரண்டி இரவு படுக்கும்போது சாப்பிட ஆரம்பித்தாலே உடலில் இருக்கக்கூடிய வளர்சிதை மாற்றம் சார்ந்த சிரமங்கள் மாற்றமடைந்து உடல் பலப்படுவதை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு நெஞ்சு எரிச்சல், வயிறு உப்புசம், உணவு குழல் எரிச்சல் சார்ந்த சிரமத்தால் நான் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறேன்னு சொல்றவங்க எல்லாருக்குமே கடுக்காய் ஒரு மிகச்சிறந்த மருந்து. ஒரு தேக்கரண்டி கடுக்காயை வெந்நீரில் கலந்து இரவு படுக்கும்போது சாப்பிட்டாலே உடலுடைய அமிலத்தன்மை சார்ந்த சிரமங்கள் குறைந்து உடல் ஆரோக்கியம் அடைவதை நாம் பார்க்கலாம். நீண்ட கால ஜீரண மண்டல நோய்களுக்கு கடுக்காய் ஒரு மிகச்சிறந்த மருந்து. வாய் துர்நாற்றம், பற்களில் ஏற்படுகின்ற வலிகள், ஈறுகளில் ஏற்படுகின்ற தொற்றுக்கள், சர்க்கரை நோயால் ஏற்படுகின்ற வாய்ப்புண்கள் வரை தீர்வதற்கு ஒரு தேக்கரண்டி கடுக்காயை முந்நூறு மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து வாய் கொப்பளித்தாலே மிகப்பெரிய அளவில் நம்ம வாயில் ஏற்படுகின்ற துர்நாற்றமும் கிருமிகளும் தொண்டையில் ஏற்படுகின்ற புண்களும் குரல் வளை புண்களும் வேகமாக குணமடைவதை நாம் பார்க்க முடியும். கடுக்காயுடைய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குடலில் இருக்கக்கூடிய உடலுக்கு கெட்டது செய்யக்கூடிய கிருமிகளை அழித்து புரோபயாட்டிக் அப்படின்னு சொல்லக்கூடிய உடல்ல ஜீரண மண்டலத்தை ஊக்குவிக்கக்கூடிய காரணிகளை மேம்படுத்துவதை நம்ம பார்க்கலாம். இன்றைக்கு கடுக்காயை பெண்கள் தொடர்ந்து பயன்படுத்தும் போது, குறிப்பாக இரவு படுக்கும்போது பயன்படுத்தும் போது நம்முடைய மூலாதார சக்கரத்தில் இருக்கக்கூடிய சூடுத்தன்மை குறையிறதுனால மாதவிலக்கில் ஏற்படுகின்ற கோளாறுகளும் மாதவிலக்கில் ஏற்படுகின்ற வலிகளும் குறைந்து போவது மட்டுமல்ல, இன்றைக்கு பெண் குழந்தைகளுக்கு இரவு படுக்கும்போது ஒரு அரை தேக்கரண்டி கடுக்காய் கொடுக்கக்கூடிய வழக்கத்தை வச்சோம்னா அவர்களுடைய வெள்ளைப்படுதல் சார்ந்த சிரமங்கள் ஆரம்பித்து அனைத்துமே குறைந்து போறதை பார்க்க முடியும். மூலாதார சக்கரத்தில் கடுக்காய் மிகப்பெரிய அளவில் வேலை செய்யக்கூடிய இன்றைக்கு பிருத்வின்னு சொல்லக்கூடிய மண் சார்ந்த மகாபூதத்துடைய குணம் அதிகமாக இருக்கிறதுனால இன்றைக்கு ஆசனவாயில் ஏற்படுகின்ற சிரமங்களும் ஆசனவாயில் ஏற்படுகின்ற கட்டிகளும் ஆசனவாயில் ஏற்படுகின்ற வீக்கங்களும் மிகப்பெரிய அளவில் குறைந்து போய்விடுவதை பார்க்க முடியும். கடுக்காயை இன்றைக்கு ஆண்கள் தொடர்ந்து பயன்படுத்தும் போது அடிவயிறில் இருக்கக்கூடிய பாரங்களும் விரைவீக்கம் சார்ந்த சிரமங்களும் ஏற்படாமல் இருப்பது மட்டுமல்ல, குடலிறக்கம் சார்ந்த சிரமங்கள் குணமாவதோடு குடலிறக்கங்கள் சார்ந்த சிரமத்தை கட்டுப்படுத்தவும் தடை பண்ணவும் மிகப்பெரிய அளவில் கடுக்காய் உதவி செய்கிறத பார்க்க முடியும். இன்றைக்கு எல்லாவற்றுக்கும் மேலே குழந்தைகள், இன்றைக்கு குழந்தைகள் சளி இருமல் சார்ந்த சிரமங்களால் அவதிப்படுவதை பார்க்கிறோம். அந்த சளி இருமல் சார்ந்த சிரமங்களால் குழந்தைகள் அவதிப்படும் போது இந்த குழந்தைகளுக்கும் நான்கு சிட்டிகை கடுக்காய் இரவு படுக்கும்போது கொடுக்கும்போது மிகப்பெரிய அளவில் அவர்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்க முடியும். ஜீரண மண்டலத்தில் ஏற்படுகின்ற சிரமங்கள், ஈரலில் ஏற்படுகின்ற சிரமங்கள், உடலுடைய செரிமான மண்டலத்தில் ஏற்படுகின்ற நம்முடைய சிரமங்கள்னு சொல்லக்கூடிய ஒவ்வாமை சார்ந்த நோய்கள், பால் ஒவ்வாமையாக இருக்கிறது, கோதுமை ஒவ்வாமையாக இருக்கிறதுன்னு சொல்லக்கூடிய சிரமங்கள் வரை அனைத்துமே கடுக்காயை பயன்படுத்தும் போது மாற்றமடைவதை பார்க்க முடியும். இன்றைக்கு கடுக்காய் உடலுடைய உட்புறத்திலும் சரி வெளிப்புறத்திலும் சரி நாம் பயன்படுத்த வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு பொருள்னு சொல்லலாம். யாருக்கெல்லாம் சோப்பு அலர்ஜி இருக்குது, இல்லை வியர்வையில் துர்நாற்றம் இருக்குன்னு நினைக்கிறீங்களோ, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடுக்காயை எடுத்து கொஞ்சம் தண்ணீர் போட்டு குழைத்து அதையே ஒரு ஸ்நான சூர்ணம்னு சொல்கிற மாதிரி உடல் முழுவதும் பூசி அதன் பிறகு நம்ம குளித்தோம்னா வியர்வை துவாரத்தில் இருக்கக்கூடிய தொற்றுக்கள் அனைத்தும் நீங்கப்பட்டு உடல் ஆரோக்கியம் அடைவதை பார்க்கலாம். அதே போல கடுக்காயை நான் சொன்னால் போல தேங்காய் எண்ணெயில் இட்டு காய்ச்சி அந்த எண்ணெயை தலையில் தடவினாலே தலையில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறுவது மட்டுமல்ல, நமக்கு தலைமுடி சார்ந்த சிரமங்கள் மாற்றமடைவதையும் பார்க்கலாம். கடுக்காய் நம்ம எப்படி சாப்பிடணும்? ஐந்து முதல் பன்னிரண்டு வயது வரை இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இரண்டு கிராம் கடுக்காய் தூங்கும்போது நம்ம கொடுக்கலாம். பன்னிரண்டு வயதிலிருந்து நூறு வயது இருக்கக்கூடியவர்கள் நாம் அனைவருமே ஐந்து கிராம் அளவுக்கு, ஒரு தேக்கரண்டி அளவுக்கு கடுக்காயை சாப்பிடலாம். இந்த கடுக்காயில் சித்தர்கள் சொல்லக்கூடிய அழகான ஒரு கடுக்காய் இருக்குது. அதுக்கு பேர் பாவன கடுக்காய் அப்படின்னு பேர். சாதாரண கடுக்காயை நம்ம பயன்படுத்தும் போது கடுக்காயில் இருக்கக்கூடிய சில வகையான காரணிகள் நம்முடைய உடம்புல பித்தத்தை அதிகம் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால பாவன கடுக்காய்னு சொல்லுவோம். அதாவது கடுக்காய் சூரணத்தை எடுத்து அந்த கடுக்காயை தண்ணீரில் இட்டு காய்ச்சிய கஷாயத்தை போட்டு இருபத்தி ஒரு நாட்கள் நன்றாக அரைத்து உலர வைக்கப்பட்டு எடுக்கக்கூடிய கஷ் கடுக்காய்க்கு தான் பாவன கடுக்காய்னு பேர். இந்த பாவன கடுக்காயை சித்த மருத்துவ நூல்களும் ஆயுர்வேத மருத்துவ நூல்களும் அமிர்தம்னு சொல்றாங்க. அந்த பாற்கடலில் கடைந்து இறைவனுக்கு கொடுக்க அமிர்தத்தை விட இன்றைக்கு இந்த பாவன கடுக்காய் மனித வாழ்வை ஆரோக்கியப்படுத்தக்கூடிய அழகான அருமருந்துன்னு சொல்கிறாங்க. அதனால் அடுத்த முறை நீங்கள் கடையில் போய் கடுக்காய்னு கேட்குறத விட இருபத்தி ஓரு முறை கடுக்காய் சாறிலேயே அரைத்து உலர்த்தப்பட்ட பாவன கடுக்காய் சூரணம் கிடைக்கிறதா அப்படிங்கிறத கேட்டு அதை வாங்கி பயன்படுத்தினீங்கன்னா இன்னும் கடுக்காயுடைய முழுமையான பலன் நமக்கு கிடைக்கிறத பார்க்கலாம். இந்த கடுக்காயை நீங்கள் எல்லாரும் பயன்படுத்துவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவோட கமெண்ட்டில் கடுக்காய் சார்ந்த சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்தால் போஸ்ட் பண்ணுங்கள். எனக்கு நேரம் கிடைக்கும்போது அதற்கான பதில் என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.